உலகத்தின் மிக உயர்ந்த சிகரம் எதுவென்றால் மவுண்ட் எவரெஸ்ட். அது எங்கே இருக்கிறது என்றால் சீனா. அதில் 2 பேர் மேலே ஏறி வந்துள்ளார்கள். மிக கடுமையான ஏற்றம். அந்த மலை மேல் ஏறுவது பனிகள் தான், எப்பொழுதுமே பனியாகத்தான் இருக்கும். கையிலே வைத்திருக்கக்கூடிய அந்த இரும்பை குத்தி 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 செல்வார்கள். சில இடங்களில் தண்ணீர் வழிந்து பாறை தெரியும், அது வழியாக செல்வார்கள். மிக ஆபத்தான ஒரு மலைப்பயிற்சி தான். ஒருவர் அந்த ஒரு சீனாக்காரர் தான், மற்றவர் வெளிநாட்டுக்காரர். எனக்கு பெயர் ஞாபகம் வரவில்லை. டென்சிங் என்பவர் ஒருவர், இன்னொருத்தர் எனக்கு பெயர் ஞாபகம் இல்லை. அது இருக்கட்டும். இந்த மவுண்ட் எவரெஸ்ட் நம் மேலே தான் பார்க்கிறோம். அதனுடைய அடிபாகம் பேஸ் எங்கே இருக்கிறது என்றால் பூமிக்கு கீழே தான் இருக்கிறது. அதனுடைய அடிபாகம் பூமிக்கு கீழே பல மைலுக்கு கீழே இருக்கிறது. யாரும் அங்கே சென்று போக முடியாது. அது போன்ற இடங்களில் பனிக்கரடிகள் இருந்தது, எஸ்கிமோக்கள் வாழ்ந்தார்கள். இப்போ எல்லாம் அவர்கள் அங்கிருந்து மாறி நிலத்திற்கு வந்து விட்டார்கள். மேலும் சில மிருகங்கள் இருக்கின்றன, ஆனால் அவர்களெல்லாம் அழிந்து விட்டன. இருக்கலாம், இருக்கவும் செய்யலாம். இந்த பூமியிலே மலைகள் பல இடங்களில் இருக்கிறது. தமிழ்நாட்டிலே கிழக்கு தொடர்ச்சி மலை, அதுக்கப்புறம் வடக்கு தொடர்ச்சி மலை. அதுதான் நமக்கு வளம் தருகிறது, மலை வளம் தருகிறது. அதனால்தான் இன்று நாம் தார் ரோடுகளை வடிவமைக்கிறோம். அதை உடைத்து சிறு சிறு கற்களாக மாற்றி ஜல்லி என்று சொல்கிறோமே, அதை உடைத்து அது வழியாகத்தான் நாம் தாரை ஊற்றி சாலையை செய்கிறோம். இல்லை என்றால் வெறும் மண் தரையாகவே இருந்திருக்கும்.
அதனால் அந்த வளத்தை நாம் பயன்படுத்தி கொள்கிறோம். அது கிரானைட் என்று சொல்லக்கூடிய பெரிய அளவில் அது இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்கிறார்கள். கிரானைட் பல நாடுகளுக்கு இந்தியாவிலிருந்து, தமிழ்நாட்டிலிருந்தும் அனுப்புகிறார்கள். கிரானைட் பல வண்ணத்தில் இருக்கிறது. பச்சை நிறத்தில் இருக்கிறது, சிகப்பு நிறத்தில் இருக்கிறது, பல கோடுகள் இருக்கிறது. எல்லாமே ஒரு சிறப்பு தான். அதற்கு விலை கூட்டும் பொழுது மதிப்பு அதிகமாகிறது. ஏனென்றால் பல வடிவத்தில், அதாவது ஸ்கொயர் என்று சொல்லலாம், ரெக்டாங்கிள் என்று சொல்லலாம், பல சைஸ்களில் கிடைக்கிறது. ஒரு காலத்தில் அது மிக உயர்ந்த பொருளாக இருந்தது. தற்பொழுது எல்லோரும் உடைத்து, மலையை உடைத்து அது மாற்றி ஒரு ஸ்லாப் என்று சொல்கிறோமே அந்த அளவில் பலகை போல வைத்து அவர்கள் செய்கிறார்கள். அதெல்லாம் நமக்கு பூமி தரக்கூடிய ஒரு நல்ல விஷயம்தான். பலர் அதை வைத்து பெரிய பெரிய 5 star, 6 star, 7 star அந்த ஹோட்டல் எல்லாம் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அதுபோல மார்பிள்ஸ் அதுவும் நன்றாக இருக்கும். இரண்டுமே தான் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய பொருள்கள். அதுபோல இன்னொரு கருப்பு கல்லும் இருக்கிறது. அதையும் பல இடங்களில் கிடைக்கிறது. அதையும் பயன்படுத்துகிறார்கள். இதெல்லாம் என் ஞாபகத்திலிருந்து சொல்கிறேன். இது என்னுடைய சேனலுக்காக, யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்திற்காகத்தான் இதெல்லாம் பதிவிடுகிறேன். பலர் பார்க்கிறார்கள், தகவல் அவர்களுக்கு கிடைக்கும். அதனால்தான் தொடர்ந்து பல வீடியோக்களை செய்து அதை யூடியூபில் பதிவிடுகிறேன். அதன் பெயர் சிதம்பரம் கொள்ளிடம். பலர் பார்க்கிறார்கள், பல நாடுகளிலிருந்து பார்க்கிறார்கள். அதெல்லாம் ஒரு மகிழ்ச்சியான விஷயங்கள்தான்.
இங்கே தமிழ்நாட்டிலிருந்து, சென்னையிலிருந்து உலகத்திலேயே இருக்கக்கூடிய 10 நாடுகளுக்கு செல்கிறது என்றால் அது பெருமையான விஷயம்தானே. அப்படி பல யூடியூபர் அப்படி செய்கிறார்கள். அவர்களெல்லாம் அதனுடைய அந்த டீட்டெயில் எனக்கு தெரியாது, ஆனால் என்னுடைய இதில் பார்த்து கொள்ள முடியும். அதனால்தான் அதை நான் எங்கு சென்றாலும் நான் தெரிந்தவற்றை, பார்த்தவற்றை, கேட்டவற்றை அதெல்லாம் வீடியோவாக எடுத்து பதிவிடுவது அது எனக்கு ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஆனந்தம். என்னாலும் செய்ய முடியும் என்பதுதான். சும்மா கண்ணால் காண்பதும் காதால் கேட்பதும் அப்படியே விட்டுவிடுவது அல்லாமல் மற்றவர்களுக்கும் அது உபயோகமாக இருக்குமே என்ற ஒரே ஒரு காரணம்தான். எனவே நண்பர்களே, இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.